ஹாய், எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் தான் உங்கள் Sagunthala SS Kumar வந்திருக்கேன். எல்லோரும் வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சூப்பர் thanks membership join பண்ணுங்க, அப்போ தான் வந்து லைவுக்குள்ளே வர முடியும். ஓகேங்களா?
நாலு பேர் இருக்காங்க.
ஹாய்,
ஒரு நாலு பேர் இருக்காங்க.
லைக் பண்ணிட்டீங்க, யார்ப்பா அது? வாங்க வாங்க. சின்ன சின்ன பூவே.
இல்லை, அதில் வச்சா அது மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் போகும்னு நினைக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வைக்கிறது அது வேறு இதில் போய் வைக்கணும்னு நினைக்கிறேன். பப்ளிக் வச்சா பப்ளிக் எல்லாருமே வருவாங்க.
இந்த இதுலயே இருக்கு கீழே, இங்க வந்து பாரு. இங்க இதுல தான் நான் வச்சேன்.
அதில் வச்சு செட் பண்ணியா?
ஆமா, இதுல வச்சேன் நான்.
அதில் என்னென்னு வந்துச்சு?
Hand funding.
Super chat, super membership 50.
அவங்க மட்டும்தான் பண்ண முடியும்.
3 பேர் இருக்காங்க.
ஹாய்,
யார் யார்?
6 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஹாய், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? சண்டே இன்னைக்கு ஓடியே ஓடிருச்சுங்க. நாளைக்கு மண்டே. லைக் மட்டும் வந்திருக்கு.
பார்ட்டிசிபென்ட் மோடு எனிஒன் தான் இருக்குது.
அது சப்ஸ்கிரைபருக்கு மட்டும், சரியா?
இதில் தான் வைக்கும். லைவ் கம்யூனிட்டர் வந்து limits participate to the specifics people should you have approve add பொறு பொறு
ம், அது இல்லை. இது
அப்ரூவ்டு யூசர் ஆன் டெஸ்க்டாப்ஸ். அது மெசேஜ் தான் மட்டும்தான் வராதுன்னு நினைக்கிறேன்.
மறிக்கொழுந்தே மெசேஜ் மட்டும் வராது.
மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண மெசேஜ்
ஜாயின் பண்ணி உள்ள வாங்க. யார் வரதா இருந்தாலும் ஜாயின் பண்ணி உள்ள வாங்க.
ஜாயின் பண்ணி மெசேஜ் அனுப்புனீங்கன்னா வரும்.
மெசேஜ் அனுப்புனீங்கன்னா வரும். வாங்க.
4 4 3 4
இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ எப்படி பேட் கமெண்ட் போடுவீங்க? 59 ரூபா கொடுத்துட்டு இது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் வந்து பேட் கமெண்ட் கொடுங்க.
1 4.